ஜியோ பொலிட்டிக்கலில் ஒரு பேசிக்கான ரூல் இருக்கு. அது முக்கியமாக அமெரிக்கா மறக்கின்ற ரோல். கூட்டணிகள் ஒன்றும் பேப்பரில் நிற்கிறது இல்லை, அது லாபத்தோட தான் நிற்கும். கடந்த 3 வருஷமா அமெரிக்கா பசிபிக் கடலில் ஒரு பெரிய ஒரு கோட்டையை கட்ட பிளான் பண்ணாங்க. அதுக்கு அவங்க வச்ச பேர் தான் ஏசியன் நேட்டோ. பிளான் ரொம்பவே சிம்பிள். அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா இந்த 3 பேரையும் ஒன்றா சேர்த்து ஒரு இரும்பு முக்கோணமாக மாற்றி சீனாவை லாக் பண்ணணும். ஜோ பைடன் ஜப்பான் அப்புறம் தென்கொரியா தலைவர்களை தன் வீட்டுக்கே கூப்பிட்டாரு. கை குலுக்கினார், கேமராக்கு போஸ் கொடுத்தாங்க. புது யுகம் பிறந்துடுச்சு அப்படின்னு இது வரலாற்று சாதனை வந்து பில்டப் பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த பில்டப் எல்லாமே நிஜ உலகத்தில் மோதி சுக்குநூறாக உடைஞ்சிருச்சு. இந்த கனவு எப்படி சிதைந்தது, இதற்கான காரணம் என்ன, இதனைத்தையும் தான் இந்த வீடியோட நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்கா ஆயுதங்களை காட்டி மிரட்டினா சீனா தங்களுடைய அறிவாளி ஒரு வழியை பின்னுது. ஷி ஜின்பிங் அவர்கள் போட்ட பிளான்ல 3 முக்கியமான கட்டங்கள் இருக்கு. முதலாவது பொருளாதார செக்மேட். சவுத் கொரியானுடைய பலவீனம் என்னன்னா அவங்க நாட்டோட ஜிடிபி பெரும்பாலும் ஏற்றுமதியை நம்பித்தான் இருக்கு. சவுத் கொரியாவோட செமி கண்டக்டர் ஏற்றுமதியில் 40% 50% வரை சீனாக்கு தான் போகுது. ஷி ஜின்பிங் அவர்கள் இதனை பயன்படுத்தினார். நீங்க அமெரிக்கா சொல்றதை கேட்டு சிப் சப்ளையை கட் பண்ணினா நாங்கள் உங்க மொத்த மார்க்கெட்டையும் பிளாக் பண்ணிடுவோம்னு ஒரு செம்மையான மிரட்டலை வச்சிருந்தார். சாம்சங் மற்றும் எஸ்கே கேனிக்ஸ் கம்பெனிகள் சீனாவில் பில்லியன் கணக்கில் முதலீடு செஞ்சிருக்காங்க. அமெரிக்கா உங்களுக்காக நஷ்டத்தை ஏற்றுக்குமான்னு ஷி ஜின்பிங் அவர்கள் கேட்ட கேள்விதான் சவுத் கொரியாவை யோசிக்க வச்சது. இரண்டாவது வடகொரியா என்ற துருப்புச்சீட்டு. தென் கொரியாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு பயம் கிம் ஜாங் உன் தான். அமெரிக்கா தங்களோட மிசைல் சிஸ்டம், அதாவது தாட் மிசைல் சிஸ்டத்தை தென் கொரியாவில் கொண்டு வந்து சவுத் கொரியாவில் கொண்டு வந்து வைக்கும்போது நீங்கள் ஆயுதம் வச்சா நாங்கள் வடகொரியாவுக்கு தடை இல்லாமல் பெட்ரோலும் உணவும் ஆயுதங்களும் தருவோம்னு சீனா சொன்னாங்க. உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கின்ற வடகொரியாவை அமைதியாக வைக்கணும்னா எங்கள் கிட்ட நல்லபடியாக நடந்துங்க என்றதுதான் ஷி ஜின்பிங் அவர்களோட ஒரு மெசேஜாக இருந்தது. இதனால தான் அமெரிக்கா எவ்வளவுதான் மிலிட்டரி சப்போர்ட் கொடுத்தாலும் சவுத் கொரியா சீனாவை முழுசா பயிற்சிக்க முடியல. மூன்றாவதாக ஷி ஜின்பிங் அவர்கள் கையில் எடுத்ததுதான் கலாச்சாரம் மற்றும் பிராந்திய ஒற்றுமை. மேற்கத்திய நாடுகள், அதாவது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா, ஆசியாவை வெறும் போர்க்களமாக தான் பார்க்குறாங்கன்னு ஷி ஜின்பிங் அவர்கள் பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தார். அமெரிக்காவுக்கு நீங்கள் ஒரு தூரத்து உறவு மட்டும்தான், ஆனால் நாங்கள் தான் உங்கள் சொந்தக்காரங்க. ஆசியாவோட பிரச்சனைக்கு தீர்வு ஆசியாவுக்குள்ளே தான் இருக்கணும் என்று சொல்லி ஒரு ஏசியன் பிரைட் சென்டிமெண்ட்டை கிளப்புறார். இதோட முக்கியமான ஒரு மூவ் என்னன்னா, சவுத் கொரியாவுக்குள்ளே இருக்கிற ஜப்பான் எதிர்ப்பு உணவை சீனா மெல்ல மெல்லமாக தூண்டி வருது. ஜப்பான் செஞ்ச தப்புக்கு இன்னுமே மன்னிப்பு கேட்கல, அவங்க கூட சேர்ந்து நீங்களே நிற்கணும்னு கேட்கிற மூலமா அமெரிக்காவோட இரும்பு முக்கோணத்தை உடைக்கிற மாதிரி ஷி ஜின்பிங் அவர்கள் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கார். இரண்டா, ஜப்பான் வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது ஜப்பான் சவுத் கொரியாவில் மிகப்பெரிய அதுல்யங்களை செய்தார்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். அதுக்கு இப்போ வரையுமே ஜப்பான் சவுத் கொரியாவோட மன்னிப்பு கேட்கல.
இரண்டாவது உலகப் போருக்கு பிறகுதான் சவுத் கொரியா, நார்த் கொரியா என்று இரண்டு நாடுகளாக பிரிந்தார்கள். அதுக்கு முன்னம் கொரியாவாகத்தான் இருந்தார்கள். அப்போது ஜப்பான் காலனி நாடாக கொரியா வைத்திருந்த போது கொரியாவில் நிறைய அட்டூழியங்களை செய்தார்கள். ஆனால் இப்போ வரையுமே ஜப்பான் மன்னிப்பு கேட்காதபடியால் சவுத் கொரியாவில் இருக்கிற மக்களுக்கு ஜப்பான் மேலே இப்பவும் கோபமானது இருக்கு. அந்த கோபத்தை தான் சீனா தூண்டி விட்டுருக்காங்க. சரி, ஷி ஜின்பிங் அவர்கள் இந்த மூன்று விஷயத்தை செய்திருக்கார், ஓகே. ஆனால் இது எப்படி சக்சஸ் ஆச்சுன்ற கேள்வி உங்களுக்கு எழும்பும். அமெரிக்கா நீ இதை செய்யக்கூடாதுன்னு ஆர்டர் மட்டும்தான் போட்டுச்சு. ஆனால் ஷி ஜின்பிங் அவர்கள் நீ என் கூட இருந்தா உனக்கு லாபம், இல்லைன்னா நஷ்டம்னு ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி பேசியதாலே தான் இப்போ சவுத் கொரியாவை தங்களுடைய பக்கம் இழுத்துட்டாங்க, பேசிதான் இழுத்துட்டாங்க. இதுதான் ஷி ஜின்பிங் அவர்களோட மாஸ்டர் பிளான். ஒரே பிளேட்டில் சாப்பிட்டு கொண்டிருந்த அமெரிக்கா, ஜப்பான், சவுத் கொரியா இந்த மூன்று நாட்டுக்குள்ளேயுமே இப்போ மிகப்பெரிய ஒரு விரிசலானது விழுந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன என்பதையும் இப்போ பார்ப்போம். ஜப்பானோட ஆக்ரோஷமான அவதாரம். இரண்டாவது உலகப் போருக்கு பிறகு ஜப்பான் தன்னோட இராணுவத்தை ரொம்ப அமைதியாக தான் வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ நிலைமையே வேற. ஜப்பான் இப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து 400 டோம்காக் ஏவுகணைகளை வாங்குது. இது எதுக்கு தெரியுமா? சீனாவை திரும்பி அடிக்கிறதுக்காக மட்டுமில்லை, சீனாக்கு நாங்களும் பலசாலி தானேன்னு ஒரு வார்னிங்கை கொடுக்கறதுக்கு. அடுத்தது அமெரிக்கா இப்போ ஜப்பானு தன்னோட ஏசியாவுடைய ஷெரீப், அதாவது காவல் அதிகாரி மாதிரி பார்க்குது. ஜப்பான் இப்போ சீனாவை முழுசா அடிக்கவும் தயாராக இருக்கிறாங்க. ஏனென்றா அவங்க தீவு, அதாவது சீன்காகு ஐஸ்லாண்ட் சீனா மூலமா ஆபத்து இருக்குன்னு ஜப்பான் நம்புறாங்க. இரண்டாவது தென்கொரியாவுடைய புதிய ரூட், இதே நாங்கள் கவனிக்கணும். தென்கொரியா இங்கே தான் யூட்டோனே அடிக்கிறாங்க. அவங்க ஏன் ஜப்பான் மாதிரி ஆக்ரோஷமா இல்லைன்னா, தென்கொரியாவுக்கு சீனா மேலே இருக்கிற கோபத்தை விட ஜப்பான் மேலே இருக்கிற வரலாற்று பகை தான் ரொம்பவே அதிகம். நேற்று வரைக்கும் எங்களை அடிமையாக வச்சிருந்த ஜப்பான் கூட சேர்ந்துக்கிட்டு எப்பவுமே எங்களுக்கு லாபம் தர்ற சீனா கூட ஏன் சண்டை போடணும்னு தென்கொரியா மக்கள் யோசிக்கிறாங்க. அடுத்தது பொருளாதார யதார்த்தம். ஜப்பானுக்கு இருக்கிற அளவுக்கு பொருளாதார பலம் தென்கொரியாவுக்கு இல்லை. கொரியாவோட ஒவ்வொரு பெரிய கம்பெனியும் சாம்சங்காக இருக்கட்டும், எல்ஜியாக இருக்கட்டும், ஹுண்டாயாக இருக்கட்டும், சீனாவை நம்பித்தான் இருக்கு. ஜப்பான் போற ரூட்டில் போனா கொரியாவோட பொருளாதாரம் கொலாப்ஸ் ஆகிடும் என்பது கொரியாவுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்கிறபடியாக தான் அவர்கள் ஜப்பானை நம்புறதுக்கு பதிலாக சீனா பக்கம் போயிடலாம் என்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இதே நேரத்தில் இப்ப பசிபிக் கடல்ல அமெரிக்காவுக்கு உண்மையா நிற்கிறதுண்டா ஜப்பான் மட்டும்தான். அமெரிக்கா என்ன நினைச்சதுன்னா ஜப்பானும் சவுத் கொரியா முன்னா நின்னா சீனாவை தட்டி வைக்கலாம்னு. ஆனா சவுத் கொரியா மெல்ல நழுவி சீனா பக்கம் போறதால இப்போ ஜப்பான் மட்டும்தான் அந்த ஏரியாவில் தனிச்சு நிற்குது. சவுத் கொரியா இப்போ அமெரிக்கா கிட்ட நாங்கள் உங்க கூட தான் இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு சீனா கிட்ட ஒரு ரகசியமான டீல் பேசுறாங்க. இது ஜப்பானுக்கு ஒரு பெரிய பயத்தை உண்டாக்குது. தைவான் போர் வந்தா நாங்க மட்டும்தான் முன்னாடி நிக்கணுமா, சவுத் கொரியா வேடிக்கை பார்க்குமாங்கிற அந்த கேள்வி ஜப்பான்ல இருக்கிற இராணுவத்துக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்கா போட்டு வச்ச இந்த இரும்பு முக்கோணத்துல ஒரு பக்க இரும்பு மட்டுமே துருப்பிடிச்சு உடைய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது சவுத் கொரியா கொஞ்சம் கொஞ்சமாக சீனா பக்கம் போக ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால ஜப்பான் இப்போ ஆசியாவிலேயே ஒரு தனித்தீவு போல மாறி மாறி வருது.
அமெரிக்கா ஜப்பானை எவ்வளவுதான் உற்சாகப்படுத்தினாலும் பக்கத்து நாட்டிலேயே ஒரு சப்போர்ட் இல்லாம சீனாவை எதிர்க்கிறது ஜப்பானுக்கு ரொம்பவே கஷ்டம். அமெரிக்கா ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சா அதுல அவங்களுக்கு தான் லாபம் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த சுயநலம் தான் இப்போ அவங்களுக்கே வினியா முடிஞ்சிருக்கு. அமெரிக்கா செஞ்ச மூணு முக்கியமான சொதப்பல்களை இப்ப பார்ப்போம். அமெரிக்கா தரப்புலேருந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேரு சிப் அண்ட் சயின்ஸ் ஆக்ட். எங்ககிட்ட மானியம், அதாவது சப்சிடி வாங்குற எந்த கம்பெனியும் சீனாவில் அவங்களோட ஃபேக்டரியை விரிவுபடுத்தக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷனை போட்டாங்க. இதனால பலத்த அடி வாங்கினது சாம்சங் தான். சாம்சங்கோட 40% NAND plus memory chips சீனாவில் இருக்கிற ஃபேக்டரிகளில் தான் தயாராகுது. அமெரிக்கா பேச்சை கேட்டால் சாம்சங் அவங்க காலில் அவங்களே கோடாலியால் அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு. எங்க பிஸ்னஸை காலி பண்ணிட்டு உங்க அமெரிக்கா கம்பெனிகளை வளர்க்க போறீங்களான்னு இப்போ தென்கொரியாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. அமெரிக்கா எப்பவுமே நாங்கள் இல்லைன்னா வடகொரியா உங்களை காலி பண்ணிடும் என்கிற பயத்தை காட்டி தென்கொரியாவை கட்டுப்பாட்டுக்கு வச்சிருந்தாங்க. ஆனால் தென்கொரியா என்ன நினைக்கிறாங்கன்னா, பாதுகாப்பு முக்கியம்தான், ஆனால் அதுக்காக நாங்கள் பட்டினியோட கிடைக்கணுமா? அமெரிக்காவோட மிசைல்கள், அதாவது THAAD missile system, air defence system தென்கொரியாவில் வச்சதுனால சீனா தென்கொரியா பொருட்கள் மேலே ஒரு ரகசிய தடையை, எக்கனாமிக் சாங்ஷனை போட்டுடுச்சு. இதனால் தென்கொரியாவுக்கு பில்லியன் கணக்கில் நஷ்டம். அப்போ அமெரிக்கா கை கொடுத்து உதவில்லை, மாறாக இன்னும் அதிகமாக சீனாவை பயிற்சிக்கோ அப்படின்னு எங்களை தூண்டுறாங்க, எங்களை தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இது தென்கொரியாவினுடைய தலைவர்களுக்கு அமெரிக்கா மேல இருந்த நம்பிக்கை உடைச்சதென்றே சொல்ல முடியும். மூன்றாவது அமெரிக்கா செய்த சுதப்பலான விஷயம் என்னென்றா, எப்பவுமே ஜப்பானுக்கு கொடுக்குற மரியாதையை தென்கொரியாவுக்கு கொடுக்கறது இல்லை. குவாட் கூட்டமைப்பில் ஜப்பானை சேர்த்தாங்க, ஆனால் தென்கொரியாவை ஓரங்கட்டிட்டாங்க. அமெரிக்காவோட இன்ஃப்ளேஷன் ரிடக்ஷன் ஆக்ட் மூலமாக தென்கொரியாவோட எலக்ட்ரிக் கார்களுக்கு ஹுண்டாய், கியா போன்ற கம்பெனிகளுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகளை அமெரிக்கா கட் பண்ணிடுச்சு. கூட்டணின்னு சொல்லிட்டு எங்க கம்பெனிகளோட வயிற்றுல அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி தென்கொரியாவில் இருக்கிற மக்கள் மத்தியில அமெரிக்க எதிர்ப்புணர்வானது பயங்கரமா கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்துல தான் சீனாவும் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி தென்கொரியாவை தூண்டி விட்டிருக்கிறார்கள். இதனால தான் அமெரிக்கா போட்ட அந்த முக்கோணியில ஒரு பக்க இரும்பு மட்டும் துருப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சுருக்கமாக சொல்லணுமெண்டா, அமெரிக்கா தென்கொரியாவை ஒரு ஈக்குவல் பார்ட்னராக நடத்தாம தான் சொல்லுறபடி கேட்கின்ற ஒரு வசல் அடிமை நாடு மாதிரி நடத்திய முயற்சி பண்ணாங்க. ஆனா தென்கொரியாக்கு இப்ப சீனா ஒரு நல்ல ஆஃபரை கொடுக்கும்போது அவங்க ஏன் அமெரிக்கா கிட்ட அடிமையா இருக்கணும்? அமெரிக்காவோட இந்த அரக்கன் தான் இப்ப இன்னைக்கு ஏசிய நாட்டோ உடைய முக்கியமான காரணம் என்று சொல்ல முடியும். இப்ப சீனா தரப்புல இருந்து கொடுக்கிற முக்கியமான மெசேஜை பார்ப்போம். ஜப்பானுக்கும் சவுத் கொரியாவுக்கும் இடையில காலங்காலமா ஒரு பெரிய பகை இருக்கு. அதை மூடி மறைக்கிறதுக்கு அமெரிக்கா எவ்வளவு ட்ரை பண்ணிச்சு. ஆனா வரலாறு அவ்வளவு சீக்கிரம் யாரையுமே விட்டுடாது. சீனா இப்போ சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சொல்ற மெசேஜ் ரொம்பவே சிம்பிள். அமெரிக்கா உன்னை வெறும் பகடியாத்தான் பார்க்குது. ஜப்பான் அவங்களை காப்பாத்திக்க உன்னை முன்னாடி நிறுத்துது. ஆனா நாங்க அப்படி இல்லை. நாங்க உன் பக்கத்து வீடு, உனக்கு லாபம் தரப்போற தருகின்ற மார்க்கெட்டு நாங்க தான், நாங்க இங்கே தான் இருப்போம். இப்படி சீனா தரப்புல இருந்து சவுத் கொரியாவுக்கு ஒரு பயங்கரமான மெசேஜை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மூவ் தான் ஜியோ பொலிட்டிக் ஆட்டத்தையே தலைகீழா மாத்தி இருக்கு. ஆகவே இப்ப சீனா தங்களுடைய பக்கத்து நாடுகளை தங்கள் பக்கம் இழுப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள்.
பசிபிக் பகுதியில் அமெரிக்கா தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி சீனாவை லொக் பண்ணுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்ட வகையில் தான் பிலிப்பைன்ஸாக இருக்கணும், தைவானாக இருக்கணும், சவுத் கொரியாவாக இருக்கணும், ஜப்பானாக இருக்கட்டும், இவர்களுக்கான சப்போர்ட் கொடுக்கிறார்கள், இவர்களுக்கான ஆயுதங்களை விற்பனை செய்கிறார்கள். ஆனால் இந்த மூன்று நாடுகளுமே ஒன்றாக சேர்ந்தால் கூட சீனாவை எதிர்க்க முடியாது. அமெரிக்கா எங்கேயோ இருக்கிறார்கள். அமெரிக்கா இந்த நாடுகளுக்கு சப்போர்ட் தருகிறோம் என்று சொல்ல முடியுமே ஒழிய நேரடியாக இறங்கி இவர்களுக்கான அமெரிக்கா போர் செய்வார்கள் என்று பார்த்தோம் என்றால் அது பில்லியன் டாலர் கேள்வியாக தான் இருக்கு. ஆகவே இப்போ சீனா உண்மையை உறக்க சொல்லுகிறார்கள், உண்மையை மெசேஜாக சவுத் கொரியாவுக்கு கொடுத்திருக்கிறார்கள். சவுத் கொரியா இதனை புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஜப்பானும் புரிந்து கொண்டால் நல்லது. ஆகவே இப்போ ஏசியன் நேட்டோ உருவாக்கலாம் என்று அமெரிக்கா பிளானை போட்டாலும் சீனா அதுக்கு முட்டுக்கட்டையை போட்டு அதில் இருந்த ஒரு கம்பியை துருப்பிடிக்க வச்சுட்டார்கள். சவுத் கொரியாவை தங்கள் பக்கம் இழுப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்கு பிறகு அமெரிக்கா என்ன செய்ய போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகவே இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் புதிதாக இருந்ததா? புதிதாக இருந்திருக்குமென்னு நான் நம்புகிறேன். அப்படி இந்த தகவல்கள் நீங்கள் கேள்விப்படாத புதிதான தகவலாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். ஆகவே புதிதாக இருக்கின்ற இன்னும் ஒரு தகவல்களை உள்ளடக்கிய இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.